STR தக் லைஃப் திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்ததாக இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் புதிய படம் ஒன்றில் நடிக்க இருக்காரு. இந்த படம் ஒரு வடசென்னையில் நடக்கும் கேங்ஸ்டர் திரைப்படமாக உருவாக இருக்கான். இந்த படத்தில் STR முற்றிலும் இளமையான தோற்றத்தில் நடிக்க இருக்காராம். அதற்காக அவர் 10 நாட்களில் 10 கிலோ வரை எடையை குறைச்சிருந்ததாக சொல்லப்பட்டுச்சு. இந்த படத்தில் 2 தோற்றத்தில் சிம்பு நடிக்கிறாரு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். படத்தோட அறிவிப்பு வீடியோ படமாக்கப்பட்ட நிலையில அதன் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் நடைபெற்று வருதான். ஏற்கனவே இந்த படம் கைவிடப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில தான் வெற்றிமாறனோட உதவி இயக்குனராக இருந்த வர்ஷா பரத் அப்படிங்கிறவங்க இயக்கத்துல பேட் கேர்ள் அப்படிங்கிற திரைப்படம் உருவாகியிருக்கு. இந்த படம் வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக இருக்கு. இந்த படத்தை கமலா தேட்டரில் 1000 பேருக்கு மட்டுமே திரையிடப்பட்டது. இந்த படத்தை பார்த்த இளைஞர்கள் மிகவுமே ரசித்து பார்த்தாங்களாம். படம் முடிச்சதுமே வெற்றிமாறன் கிட்ட அடுத்த படத்தோட அப்டேட் கேட்டிருக்காங்க. அதற்கு வெற்றிமாறன் அடுத்து சிம்புவோட படம் இயக்குறேன், அதற்கான அப்டேட் இன்னும் 10 நாட்களில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து வடசென்னை 2 இயக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த படம் டிராப்பா இல்லையா அப்படிங்கிறது வந்து இன்னொரு 10 நாட்களுக்குள்ள நமக்கு ஒரு தெளிவான அப்டேட் கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு.